என் அன்பார்ந்தவர்களே, இந்த எபிசோட்ல ஒரு முக்கியமான ஃபார்முலா ஒன்று கொடுக்க போறேன். என்ன ஃபார்முலா? குழந்தைகள் படிக்கிற காலத்துல பொறுப்பாக எந்த ஒரு ஃபாலோஅப்பும் இல்லாம அவங்க ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு தேவையான வேலைகளை மாத்திரம் பண்ணிட்டு தேவையில்லாத வேலைகளெல்லாம் அப்புறப்படுத்திட்டு டிசிப்ளினாக ஒபீடியண்டாக வகுப்புலையும் வீட்லையும் அதே சமயத்தில் கலகலான்னு பேசிக்கிட்டு எல்லாரோடையும் பழகிட்டு நிறைய மார்க் வாங்கிட்டு பல போட்டிகளில் கலந்துக்கிட்டு வின் பண்ணிட்டு சந்தோஷமா அவங்க அப்பா அம்மாவையும் வச்சுக்கிட்டு தங்களும் வாழ்க்கையில முன்னேறத்துக்கு உண்டான ஒரு முக்கியமான ஃபார்முலா. நான் பெரிய பீடிகையோட ஆரம்பிக்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு இதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின் சொல்லுவாங்க. How do I make my children be responsible? How long are we going to follow with them? How long are we going to cry and beg them? How long are we going to get angry? How long are we going to get irritated with them? That is what I am going to explore in this video. See, as I said in the previous episode, children are not puppets. Children are not robots. They are not a computer to give a command and then the result comes. ஒரு கம்ப்யூட்டர் எடுத்துட்டு கண்ட்ரோல் பி அப்படின்னா பிரிண்ட் வரும், கண்ட்ரோல் சின்னா அதை காப்பி பண்ணிக்கும், கண்ட்ரோல் வின்னு அதை பேஸ்ட் பண்ணும். It will simply obey. சொன்னா சொல்றது சொல்றபடியே கேட்கும் இவங்கெல்லாம். என்ன, இந்த கம்ப்யூட்டர்களுக்கும் இந்த ரோபோக்கும் உணர்வுகள் கிடையாது, ஒரு ஈகோ கிடையாது, கேள்வி கேட்கக்கூடிய அந்த ஒரு எமோஷன் கிடையாது. ஆனால் குழந்தைகளுக்கு எமோஷன் உண்டு, ஃபீலிங் உண்டு, எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு, ரெசிஸ்டன்ஸ் உண்டு. இந்த ரெசிஸ்டன்ஸ் என்ற வார்த்தை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ரெசிஸ்டன்ஸே இல்லாம எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு தீக்குச்சி இருக்கு, ஒரு தீக்குச்சி பெட்டி இருக்கு, அது உராசரம். உராசும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் காரணமாக தான் அந்த தீக்குச்சி பத்தி எரியுது. உடம்புல அந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால தான் நோய்கள் வராம நம்ம இந்த நம்ம சிஸ்டம் பாதுகாக்குது. வண்டி ஓட்டுறோம், பிரேக் போடும்பொழுது இந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால தான் வண்டி தேவையான இடத்துல நிக்குது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஸோ ரெசிஸ்டன்ஸ் இருக்கத்தான் இருக்கும். அப்போ அந்த ரெசிஸ்டன்ஸை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறோமா இல்லையா? We use it for a constructive purpose. அதே போலதான் குழந்தைகள் இருக்கக்கூடிய இந்த ஈகோ, இந்த ஃபீலிங், இந்த ஆட்டிடியூட், இது நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும். அவர்களுக்கும் சாதகமாக நாம எடுத்து சொல்லணும். அது என்ன ஃபார்முலான்னா நான் சொல்றது கொஞ்சம் எழுதிக்கோங்க. இன்ஃபர்மேஷன், Knowledge, feeling, behaviour, result, இதுதான் formula. The information is very very important. நம்ம குழந்தைகளோட எந்த மாதிரி தகவலை பரிமாறிக்கிறோம்? முதல்ல குழந்தைகளோட உட்காந்து பேசுறோமா? நம்ம அவங்கள நம்ம சரியா புரிஞ்சுக்கிறோமா? எது மாதிரி தகவலை கொடுக்கணுன்ற ஒரு அளவாக நம்ம யோசனை பண்றோமா? ஒரு பொருளை நம்ம கடையில போய் வாங்குறோம்னா அந்த பொருளை பற்றி எவ்வளவு தகவல்களை நம்மையும் அறியாம நம்ம தலையில ஏத்துறாங்க. பத்து முறை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்த உடனே நம்ம போய் வாங்கணும் தோணுதா இல்லையா? ஸோ உங்க குழந்தையோட உட்காந்துக்கிட்டு கோல் செட்டிங்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, நம்ம சுற்றி இருப்பவர்கள் எப்படி எல்லாம் வாழ்க்கையில முன்னேறாங்க. முக்கியமாக இது ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் செவன்த் ஸ்டாண்டர்ட்லயே இந்த மாதிரி கான்வர்சேஷன் ஆரம்பிச்சிடணும். அப்போ அவங்களுக்கு தகவல் கிடைக்கும். பல கவுன்சிலிங் செஷன்ல நான் பார்க்குறேன், மார்க் வாங்காம ஃபெயில் ஆகிட்டோ இல்லை ஒரு டேஞ்சர் லைன்லயோ இருந்துட்டு வருவாங்க. அவங்கள்ட்ட அந்த குழந்தைகள்ட்ட நீ என்ன ஆக விரும்புறேன்னா கிளீனாக சொல்லுவாங்க, நான் ஐஏஎஸ் ஆக விரும்புகிறேன், நான் சயின்டிஸ்ட் ஆக விரும்புகிறேன், நான் ஓனர் ஆக விரும்புகிறேன், போலீஸ் ஆக விரும்புகிறேன். அப்போ அவங்கள்ட்ட இதெல்லாம் ஆகணும்னா என்ன மாதிரி படிக்கணும் தெரியுமான்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். So the quality of information, நன்றாக படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சுமாராக படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பொறுப்பே இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் the quality of information processing in their mind. So அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், நம்ம ரிலேட்டிவ் சர்க்கிள், நாம பேசும் பொழுது எந்த மாதிரி புத்தகங்களை படிக்கிறாங்க, எந்த மாதிரி நியூஸை வாட்ச் பண்றாங்க, யாரோட பழகுறாங்க, இந்த information quality is very very important. அடுத்த பத்து ஆண்டுகள்ல எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் வரப்போகுது, எதை நோக்கி அவங்க பயணிக்கணும், எந்த வாய்ப்புகள் வரப்போகுது, எந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகுது, இன்ஃபர்மேஷன், அந்த குவாலிட்டி ஆஃப் இன்ஃபர்மேஷனை கொடுத்தால் நாலேஜ். நாலேஜ் என்பது அறிவு. அவங்களால யோசனை பண்ண முடியும். ஆஹா, இப்ப நான் ஐநூறுக்கு இருநூத்தி ஐம்பது வாங்கிட்டு இருக்கேன், முந்நூறு வாங்கிட்டு இருக்கேன், இந்த ரேட்ல போனா நான் எங்க போய் சேருவேன், என்னுடைய வகுப்புல இருக்கவங்க எல்லாம் எப்படி வாங்குறாங்க மார்க்கு, எனக்கு ஏன் வரல, எனக்கு ஏன் கணக்குல பாடம் கிடைக்கல, மார்க் கிடைக்கல, சயின்ஸ்ல கிடைக்கல. அந்த நாலேஜ் என்னைக்கு உடம்புல ஒரு பயம் வருதோ, என்னைக்கு உடம்புல ஒரு வெறி வருதோ, என்னைக்கு மனசுல ஒரு வைராக்கியம் வருதோ, அன்னைக்கு பொறுப்பு தானாக வந்துவிடும். சோ இதை பார்க்கும் பொழுது இந்த நாலேஜ், அது இந்த இன்ஃபர்மேஷன் நாலேஜாக வரும்பொழுது ஃபீலிங், அந்த பய உணர்ச்சி, அந்த பொறுப்பு உணர்ச்சி அது தானாக வந்துடும். அப்போ நான் சொல்லுவேன் பயபக்தின்னு சொல்லுவேன். பயம் பக்தி, பயத்தோட சேர்ந்த ஒரு பக்தி, அது வரும்பொழுது ஆக்ஷன் தானாக வந்துடும்.
எட்டு மணி வரையும் தூங்குற குழந்தைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை சுத்துற குழந்தைகள் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துப்பாங்க. அதிகமாக அந்த மொபைல் ஃபோனில் சேட் பண்ணுறவங்க புரிஞ்சுப்பாங்க, நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன், இது என்னை எங்கே கொண்டு போய் விட போகுது, நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதனால விளைவுகள் என்ன, நான் என்ன செய்யலை, அந்த விளைவுகள் எப்படி நான் பாதிக்க போகுது, நான் யார், என்னுடைய குறிக்கோள் என்ன, என்னுடைய கோல் என்ன, பத்து ஆண்டுகள்ல என்னுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கணும், அந்த அறிவு அந்த இன்ஃபர்மேஷனை பொறுத்து இருக்கு. இது வந்துச்சானா நம்ம ஃபாலோவே பண்ண வேணாம், தானாக குழந்தைகள் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, கீழ்ப்படிய ஆரம்பிச்சிருவாங்க, ஒழுக்கமாக இருந்துருவாங்க. இந்த எபிசோடை ரெண்டு மூணு முறை பாருங்க. பார்த்துட்டு இதுக்கு உண்டான செயல் திட்டத்தை நீங்களே வடிக்கலாம். அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.